தாம் நெருக்கமாக வாழும் இவ்வூரிலோ அல்லது தமது ஆதிக்கத்திலுள்ள நகராண்மைக் கழகத்தின் ஒத்தாசையோடு வெவ்வேறு காரணங்களைக் காட்டி, வாகனங்களுக்கு இடைஞ்சல், குடிகாரன் ஒருவன் தற்கொலை செய்ததால் இரவில் பயம், இதுபோன்று இத்யாதி, தங்கள் வசதிக்கு உட்பட்ட அரச மரங்களைச் சிறுபான்மையினர் தரிக்கின்றனர். இரண்டு நாட்கள் அம்மரம் நிற்கும் சந்ததி சந்தியிலிருந்து பிரியும் தெருக்களினூடே கோடாரிகள் உணர்ச்சியற்று மரத்தில் சவத்தனமாகக் கொத்தி விழும் ஒலி. அது இரவிலும் எதிரொலிக்கிறதா? மன இரவில் எதிரொலிக்கிறது. மனித இதயங்களில் படபடப்பு நெருக்கத் தொடங்கிற்று. தங்கள் மதத்தை, தங்கள் விசேஷத் தன்மைகளை ஆதாரமாக்கி மனிதர்கள் ஒருவருக்கொருவர் குரோதித்தனர். மரத்தை வெட்டிக் கொண்டிருக்கையிலேயே சிறுபான்மையினரைச் சேர்ந்தவர்கள் பலர் தம் விசேஷத்துவத்தைக் காப்பாற்ற உயிரையும் கொடுக்கும் ஆவேசத்துடன் அத்தெருவில் உலவினர். நடைமுறைக்குள் கொண்டு வர முடியாத திட்டங்களை அங்கங்கே கூடி நின்று தீட்டினர். அசட்டு உணர்ச்சி வசப்பட்டு யோசனை மழுங்கிற்று. ஒவ்வொருவரும் தன் புத்தியை உணர்ச்சிக்கு இழந்ததில் தன் சாமான்ய சாத்தியத்துக்கும் மீறின ஒருவகைத் தீரனாகினான். மத்தியானம் ஏறிற்று. கடூர வெயிலில் உருகிச் சொரிந்து கொண்டிருந்தது. அச்சந்நிதியில் அம்மரத்தைத் தவிர தெருவோடு போகிறவர்களுக்கு வேறு நிழலில்லை. அந்நேரத்தில் பாதிக் கண்களை மூடி இமைகளைச் சுருக்கியே உலகைச் சந்திக்க வேண்டும். ஆனால் ஒன்றையும் காண வேண்டாம் என்று நிம்மதியாக அந்நிழலில் தன் நினைவுகளில் ஒதுங்கியிருக்கலாம். அவ்வப்போது தன்னையும் மரத்தையும் வளைந்து ஓடும் வாகனங்களையும் மறக்கலாம் எனத் தோன்ற வைக்கிறது அம்மரத்தின் கீழ் நிழலுருவில் நிம்மதி என்பது தேங்கியிருப்பது. அந்த மத்தியானத்தில்தான் பிரம்மாண்டமான அம்மரம் ஹோவென அலறிச் சரிந்தது. கோடாரிக்காரர்கள் வீசி விலகினார்கள். கிளைகள் மோதி உலகைச் சிதறுவது போல் நொறுங்கின. வேடிக்கை பார்த்து நின்ற சிறுவர்களிடையே கைதட்டல், குதிப்பு, ஆரவாரம். மனிதர்களிடையே நேர்ந்த இப்போட்டியின் ஆழம் புலப்படாவிட்டாலும் போட்டி அவர்களையும் தொட்டுவிட்டது. எதிர்கால மனிதர்கள் அல்லவா? அன்று மாலை தாம் கட்டிய கூடுகளைத் தேடி அந்த மரத்துக்குத் திரும்பிய காக்கைகள் ஒரு சூன்யத்தையே கண்டன. வாழ்வின் நரகமாயிற்று அவ்வெளி.